துலாம், இந்த வாரம் உங்களுக்கு புத்திசாலித்தனமான தீர்வுகள் கிடைக்கும். நீண்ட நாள் குழப்பங்கள் தெளிவடையும். புதிய யோசனைகள் உண்மையை வெளிப்படுத்தும் தருணங்கள் வரும். உங்கள் ஆசைகளில் பல நிறைவேறும். மன நிறைவு, சந்தோஷம், உறவினரிடம் பாராட்டு கிடைக்கும். வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய ஒன்று நினைவாகும். திருமண வாழ்க்கை துணையுடன் உறவு இனிமையாக இருக்கும். இருவரும் சேர்ந்து கொண்டாடும் தருணம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதலில் விரும்பியவரிடம் உங்கள் உணர்வுகளை தெளிவாக பகிரலாம். அவரிடமிருந்து நல்ல பதில் கிடைக்கும். ஏற்கனவே உறவில் உள்ளவர்களுக்கு உறவு வலுப்படும். வேலை மற்றும் தொழிலில் புதிய யோசனைகள், திட்டங்கள், மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கும். வேலை தொடர்பான சட்டம் மற்றும் ஆவண விஷயங்களில் சாதகமான முடிவு வரும். வியாபாரத்தை பொறுத்தவரை வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களில் உங்களுக்கு வெற்றி, வருமானம் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் கவனம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. உழைத்த பாடம் வீணாகாது. மனதில் சந்தோஷம், நிறைவு உணர்வு இருக்கும். பல விஷயங்களில் நான் சாதித்து விட்டேன் என்ற திருப்தி வரும். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். உங்களுக்கான பரிகாரம், ஒவ்வொரு நாளும் ஒருவருக்கு சிறிய உதவி செய்யுங்கள். உணவு, நல்ல வார்த்தை, ஆதரவு இவற்றில் ஏதாவது ஒன்று செய்யுங்கள். இதனால் உங்கள் வாழ்வில் பாசிட்டிவிட்டி அதிகரித்து நன்மை அதிகமாகும். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் திங்கள் மற்றும் வியாழன். எச்சரிக்கை வேண்டிய நாட்கள் புதன். அந்த நாளில் தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்க்கவும். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி பிளஸ் திருப்தி இரண்டும் வரும். எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். மொத்தத்தில் அடுத்த 7 நாட்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி, ஆசைகள் நிறைவு, மன நிறைவு தரும் மிகச்சிறந்த வாரமாக இருக்கும். விருச்சிகம், இந்த வாரம் புதிய ஆரம்பங்கள், உணர்ச்சி நிறைந்த மகிழ்ச்சிகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. புது நட்புகள், காதல் தொடக்கம் அல்லது குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உறுதியானதாக இருக்க வேண்டும். ஒழுக்கம், கட்டுப்பாடு, திட்டமிடல் ஆகியவை உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் அன்பு நிறைந்த உறவு வலுப்படும். குடும்பத்தில் புதிய சந்தோஷ செய்தி வரும். தந்தை அல்லது ஒரு ஆண் மூத்தவர் ஒருவரின் ஆதரவு கிடைக்கும். காதலில் புதிய காதல் தொடங்க வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே உறவில் இருப்பவர்கள் அடுத்த கட்ட முடிவு, அதாவது திருமணம் உறுதி எடுப்பார்கள். வேலை மற்றும் தொழிலில் அதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும். மேல் அதிகாரி ஒருவரின் உதவியால் வேலை முன்னேறும், புது பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒழுங்காக திட்டமிடப்பட்டால் லாபம் உறுதி. பெரிய முதலீட்டாளர்களின் ஆதரவு வரும். சட்டம் மற்றும் அரசு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும்.
மாணவர்கள் கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். ஒழுங்கான படிப்பு, ஆசிரியரின் வழிகாட்டுதல் மூலம் நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். மனநிலை பொறுத்தவரை மனதில் உற்சாகம், அன்பு, நம்பிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்தில் கட்டுப்பாட்டை பின்பற்றினால் அதிக வெற்றி. அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. உங்களுக்கான பரிகாரம், ஒவ்வொரு நாளும் ஒரு துளி நீரை ஒரு செடிக்கு ஊற்றுங்கள். இயற்கையுடன் இணையும் ஆற்றல் உங்களை நேர்மறை ஆற்றலால் நிரப்பும். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் செவ்வாய் மற்றும் ஞாயிறு. எச்சரிக்கையான நாட்கள் வெள்ளி. அன்றைய நாள் பண விஷயங்களில் கவனமாக இருக்கவும். இந்த வாரம் உங்களுக்கான புதிய மகிழ்ச்சியும் உறுதியான முன்னேற்றமும் ஒன்றாக வரும். மொத்தத்தில் அடுத்த 7 நாட்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அன்பு பிளஸ் ஒழுங்கு பிளஸ் அதிகாரத்தின் ஆதரவு ஆகிய மூன்றும் சேர்ந்த வெற்றி தரும் வாரம். தனுசு. இந்த வாரம் உணர்ச்சி மிகுந்த சந்தர்ப்பங்கள் உருவாகும். புதிய காதல் வாய்ப்புகள் தோன்றும். காதல் வாழ்க்கையில் சிந்தனை செய்யும் நேரம் அதிகரிக்கும். உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிரமம் இருந்தால் கவலை வேண்டாம். திருமண வாழ்க்கையில் பழைய உறவுகளை உறுதிப்படுத்தும் நேரம் இது. தொழில் மற்றும் வேலையில் உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் தோன்றும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் நேரம் இது. நிதானமாக செயல்படலாம். தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, பயிற்சி சம்பந்தப்பட்ட வேலைகளில் முன்னேற்றம் காணலாம். மாணவர்களுக்கு புத்திசாலித்தனமாக கோட்பாடு, ஆய்வு மற்றும் தேர்வில் வெற்றி ஏற்படும். படிப்பில் சுய போக்குடன் செயல்படலாம். முக்கிய முடிவுகள் எடுக்கும் நாட்கள் 25 செப்டம்பர் புதிய திட்டம் தொடங்கலாம். 27 செப்டம்பர் வேலை மற்றும் கல்வி முடிவுகள் எடுக்கலாம். 29ஆம் தேதி முக்கிய வாழ்க்கை முடிவுகளை எடுக்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 7, 12, 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. உங்களுக்கான பரிகாரம், தினமும் 5 முதல் 10 நிமிடம் காலையில் விளக்கேற்றி நான் என் மனதை அமைதி மற்றும் அறிவு திறனுடனும் வழி நடத்துகிறேன் என்று மனதில் கூறுங்கள். நல்ல எண்ணங்கள் உண்டாகும், மன அமைதியும் கிடைக்கும். மனநிலையை பொறுத்தவரை இந்த வாரம் உங்கள் உள்ளார்ந்த அறிவு அதிகரிக்கும். பிரச்சனைகள் வந்தால் சந்தேகங்களை தனியாக ஆய்வு செய்யுங்கள். பிறரை நியாயப்படுத்தாமல் செயல்படுங்கள். குடும்ப உறவுகளில் சக்தி மற்றும் அனுதாபம் அதிகரிக்கும். பணம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் புதிய முதலீடுகளுக்கு சிறிய வாய்ப்புகள் உருவாகும். அச்சமின்றி கவனமாக செயல்படலாம். முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, உணர்ச்சி மேலோங்கள், அவசியம் சிந்தித்து பதில்கள் சொல்றது, புதிய வாய்ப்புகளை மனம் திறந்து ஏற்றுக்கொள்றது. மொத்தத்தில் இந்த வாரம் செய்திகளையும் புதிய திட்டங்களையும் சிந்தித்து செயல்படும் வாரம். ஆழமான அறிவு உங்களுக்கு உதவி செய்யும்.
உணர்ச்சிகள் மற்றும் அறிவுத்திறன் ஒருங்கிணைந்து வெற்றி தரும். புதிய உறவுகள் உறுதி பெறும். பழைய பிரச்சனைகள் தீரும். உணர்ச்சி மற்றும் அறிவு இணைந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மனதை அமைதி, திறமை, நம்பிக்கையுடன் நடத்துங்கள். மொத்தத்தில் உணர்ச்சி மற்றும் அறிவு இணைந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மனதை அமைதி, திறமை, நம்பிக்கையுடன் நடத்துங்கள். மகரம். இந்த வாரம் உணர்ச்சி, சோர்வு, மன உளைச்சல் ஏற்படும். பழைய காதல் பிரச்சனைகள் அல்லது குடும்பத்தில் பிழைகள் வெளிப்படும். வாழ்க்கையில் பழையது முடிந்து புதியதை தொடங்கும் வாய்ப்புகள் வரும். பிரச்சனைகளை நியாயப்படுத்தி விடலாம். பழைய பழக்கங்களை மாற்றுவதற்கான உகந்த வாரம். உறவுகளில் சிக்கல்கள் இருந்தால் அவை மாற்றம் அல்லது புதுப்பிப்பதற்கு உகந்த நேரம். மனசாட்சியுடன் பழைய தகராறு முடிவடையும். வாழ்க்கை துணை அதிகம் புரிந்துணர்ச்சி காட்டுவார். தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை வேலைக்கான சூழல் மாறும். சில பழைய திட்டங்கள் நிறுத்தப்படலாம். ஆனால் புதிய வாய்ப்புகள் தோன்றும். மன அழுத்தம் ஏற்படலாம். அதனால் அறிவாற்றலுடன் மற்றும் கவனமாக முடிவுகள் எடுக்க வேண்டும். மாணவர்கள் பழைய படிப்புகள் தவறான முடிவுகளை மாற்ற வேண்டும். புதிய படிப்பு திட்டங்கள் தொடங்கும் நேரம். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாட்கள் 24 செப்டம்பர். பழையதை முடித்து புதிய திட்டம் தொடங்கலாம். 26 செப்டம்பர் வேலை மற்றும் தொழில் சார்ந்த முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். 28 செப்டம்பர் வாழ்க்கை மற்றும் உறவு தொடர்பான முக்கிய முடிவு எடுக்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 4, 13, 7. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் சிவப்பு. உங்களுக்கான பரிகாரம் மெழுகுவர்த்தி ஏற்றி 5 நிமிடம் தியானம் செய்யுங்கள். பழையது போய் புதியது வரட்டும், நான் அமைதியாக வெற்றி அடைவேன் என்று மனதிற்குள் பிரார்த்தியுங்கள். உங்களுடைய மனநிலை, உணர்ச்சி, சோர்வு இருந்தாலும் புதிய திசையில் மாற்றும் ஆற்றல் தரும். மன அழுத்தம் வந்தால் தனியாக சிந்தித்து அப்பொழுது முடிவெடுக்க வேண்டும். குடும்பத்தில் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். உறவுகள் புதுப்பிக்கப்படலாம். பழைய செலவுகள், முதலீடுகள் முடிவடையும். புதிய முதலீடு செய்யலாம். கவனமாக செய்யவும். முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, பழைய நினைவுகள், பழைய நினைப்புகள்லாம் விட்டுடுங்க. மன அழுத்தம் மற்றும் சோர்வை தவிர்த்து செயல்படுங்க. புதிய வாய்ப்புகளை மனம் திறந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். மொத்தத்தில் இந்த வாரம் உங்கள் மனதை அமைதி மற்றும் நம்பிக்கையுடன் வைத்தால் பிரச்சனைகள் தீரும். புதிய திட்டங்கள்லாம் வெற்றி அடையும். வேலை மற்றும் காதல் பொறுத்தவரை முன்னேற்றம் வரும். ஆனா பழைய பிரச்சனைகள்ல சிந்தித்து முடிவெடுக்கணும். கவனமாக நடந்து புதிய வாய்ப்புகளை ஏற்று வெற்றி பெறுங்கள். இந்த வாரம் பழையதை விட்டுவிட்டு புதிய திசையில் முன்னேறுங்கள். மனதை அமைதி, அறிவுத்திறன், நம்பிக்கையுடன் நடத்துங்கள். அதனால் வாழ்க்கையில் வெற்றி, அமைதி மற்றும் நம்பிக்கையும் கிடைக்கும்.
கும்பம், இந்த வாரம் வாழ்க்கையில் சந்தோஷம், வெற்றி, ஒளி மற்றும் உற்சாகத்தை அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் வெளிப்பாடு, நம்பிக்கை மற்றும் உண்மையான சந்தோஷம் காணலாம். பழைய உறவுகள் புதுப்பிக்கப்படும். உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கும்பம் ராசி திருமண வாழ்க்கையில் உறவுகள் இனிமையுடன் செல்லும். ஒற்றுமை, புரிதல் மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் அல்லது வாழ்க்கை மாற்றங்கள் வெற்றியடையும். தொழிலை பொறுத்தவரை உங்கள் திறமைகள் மற்றும் உழைப்பிற்கு கண்ணியமான வெற்றி கிடைக்கும். வேலை தொடர்பான புதிய திறன்களை கற்றுக்கொள்ள நல்ல நேரம். மேலதிகார பொறுப்புகள் வரலாம், ஆனால் அதற்கு தயாராக இருங்கள். மாணவர்கள் பயிற்சி, தேர்வு மற்றும் புதிய கற்றல் திட்டங்களில் வெற்றி உண்டு. உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் முயற்சியை வெற்றியாக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாட்கள் 24 புதிய திட்டம் தொடங்கவும். 26ஆம் தேதி வேலை மற்றும் தொழிலில் முக்கிய முடிவெடுக்கலாம். 28ஆம் தேதி கல்வி மற்றும் பயிற்சி தொடர்பான முடிவுகளை எடுக்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 19. அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர் மற்றும் வெள்ளை நிறம். உங்களுக்கான பரிகாரம், தினமும் 10 நிமிடம் கிழக்கு நோக்கி அமர்ந்து விளக்கேற்றி மனதை மகிழ்ச்சியுடன் நிரப்புங்கள். நான் உழைக்கும் எனது முயற்சிகள் வெற்றியடையும், மகிழ்ச்சி என் வாழ்க்கையில் நிரம்பும் என்று மனதிற்குள் சொல்லுங்கள். உங்கள் மனநிலையை பொறுத்தவரை பரிபூரண உற்சாகம் மற்றும் நேர்மையான மனநிலையை தரும் வாரம். பழைய சந்தேகங்களை மறந்து முன்னேற்றத்தை கவனிக்கவும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி, உறுதி மற்றும் அன்பு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நல்ல உறவுகள் ஏற்படும். பழைய செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். புதிய வாய்ப்புகளுக்கு முதலீடு நல்லது. அதிகம் கவலை வேண்டிய நிலை இல்லை. முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, உழைப்பு மற்றும் முயற்சி, நேர்மையான மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷம். புதிய திட்டங்களை மனம் திறந்து ஏற்று செயல்படுங்கள். வார இறுதியில் உங்கள் முயற்சி மற்றும் நேர்மையான மனநிலை வெற்றி தரும். புதிய வாய்ப்புகள் தோன்றும். வேலை மற்றும் காதலை பொறுத்தவரை உழைப்பு மற்றும் திறமை இணைந்தால் வாழ்க்கை, வேலை, காதல் எல்லாமே இனிமையா அமையப்போகுது. மொத்தத்தில் இந்த வாரம் உழைப்பு, நேர்மை மற்றும் மகிழ்ச்சி இணைந்தால் வாழ்க்கை முழுமையடைந்து வெற்றியடையும். மனதை மகிழ்ச்சி, நம்பிக்கை, செயல்திறன் மற்றும் உற்சாகத்துடன் நடத்துங்கள். மீனம், இந்த வாரம் வாழ்க்கையில் நம்பிக்கை, ஆழமான ஆசைகள் மற்றும் ஆன்மீக சக்தியை தருகிறது. கடந்த கால பிரச்சனைகள் மறைந்து புதிய நேரங்கள் தோன்றும். காதல் வாழ்க்கையில் புதிய உறவுகள், பழைய உறவுகள் புதுப்பிப்பு வாய்ப்பு அதிகம். மீனராசி திருமண வாழ்க்கையில் உறவு உறுதி அதிகரிக்கும். உறவுகள் நம்பிக்கையுடன் அமைதியான முறையில் வளர்ந்துவிடும். பழைய முரண்பாடுகள் தீரும், புரிதல் அதிகரிக்கும்.
தொழில் மற்றும் வேலையில் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் வெற்றி ஏற்படும். புதிய திட்டங்கள் ஆரம்பமாகும். முன்னேற்றம் அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. உழைப்பு, திட்டமிடல் மற்றும் தன்னம்பிக்கை மூலம் சாதனை அடைவீர்கள். மாணவர்கள் முடிவுகளை உறுதி செய்து செயல்படுங்கள். புதிய படிப்புகள் மற்றும் தேர்வுகளில் வெற்றி ஏற்படும். உழைப்பும் நம்பிக்கையும் சேர்ந்து சிறந்த முடிவுகளை தரும். முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாட்கள் 24 செப்டம்பர் புதிய திட்டம் தொடங்கலாம். 26 செப்டம்பர் வேலை மற்றும் கல்வி தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். 28 செப்டம்பர் வாழ்க்கை மற்றும் உறவுகளுக்கான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை. உங்களுக்கான பரிகாரம் தினமும் 5 முதல் 10 நிமிடம் ஒரு விளக்கேற்றி நான் முன்னேறுவேன், என் முயற்சிகள் வெற்றி பெறும், மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கிறது என்று மனதில் கூறுங்கள். மனதை மகிழ்ச்சியுடன் நிரப்பும் சூத்திரம் இது. மனநிலையை பொறுத்தவரை ஆழமான நம்பிக்கை, ஆன்மீக சக்தி உங்களுக்கு கிடைக்கும். மனதில் உறுதி மற்றும் தன்னம்பிக்கை செயல்பட துவங்கும். இந்த வாரம் உள்ளார்ந்த அறிவு, நம்பிக்கை, ஆழமான ஆன்மீக சக்தி உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறவுகள் புரிதல், மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் பழைய முரண்பாடுகள் தீரும். பழைய செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். புதிய முதலீடுகள் செய்யலாம். சிந்தனை செய்து செயல்படுங்கள். முக்கியமாக நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, மன உறுதி மற்றும் தன்னம்பிக்கை தளர விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை விட்டுவிட்டு புதிய திசையில் முன்னேறுங்கள். புதிய வாய்ப்புகளை மனம் திறந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை இணைந்தால் வாழ்க்கை முழுமையடைந்து வெற்றியடையும். மனதை அமைதி, மகிழ்ச்சி, உறுதி மற்றும் செயல்திறன் ஆகியவற்றுடன் நடத்துங்கள்.